நம்ம ஐயா ஜெகதீப் தங்கர் துணை குடியரசுத் தலைவர் தனியா உட்காந்து பாட்டு பாடிக்கிட்டு இருக்காராம். ஆளுநரே ஆளுநரே உன்னை நம்பி ஊட்டி வந்த ஒத்தையில நிக்கிறோமே யாரையும் காணுமே, தமிழ்நாடே ஒரு மாதிரிதா உன்னை என்ன பாக்குதையா, கண்ணு காது மூக்கு வச்சு கேவலமா பேசுதையா, கவலையில காத்துல விடு கௌரவத்தே. பாடுனா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா ஒரு சின்ன கற்பனை, வேற எதுவும் இல்லை. நடக்க போறது இதுதான். இப்போ ஆளுநரோட முக்கியமான அந்த அஜெண்டா என்ன, இந்த துணை அந்த வேந்தர்கள் மாநாடு நடத்துறாரு இல்லையா, அதுக்கான அஜெண்டா என்ன அப்படின்னா, ஐயா ஸ்டாலினை வந்து எதிர்க்கிறதாகவோ இல்லை தமிழ்நாட்டில் தன்னோட கௌரவத்தை நல நாட்டுறதுக்காகவோ கிடையாது. நான் அதான் சொல்லுவாங்க, சிங்கம் பசியா இருந்தா காடே பட்னி கிடக்கணுன்ட்டு, நான் மட்டும் அவமானப்படுவேன், இவங்கெல்லாம் ஜாலியா இருப்பாங்களோ அப்படின்ட்டு ஏற்கனவே ஐயா பண்ண வேலையினால தான் துணை குடியரசுத் தலைவரை தூண்டி விட்டு உச்ச நீதிமன்றத்துக்கு ஆப்போசிட்டா பேச வச்சார். அதே மாதிரி செவனேன்னு இந்த குடியரசுத் தலைவரை கோத்து விட்டு வேடிக்கை பார்த்தது ஐயா பண்ண வேலையினால தான். இப்ப அவர்கிட்ட மிச்சம் இருக்கிறது ஆப்பிடாம தெரிஞ்சது இந்த துணை வேந்தர்கள், அவங்கள கூப்பிட்டு வச்சு ஒரு ஆப்பு வைக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் ஐயாவோட பிளானா இருக்கும், வேற எதுவும் கிடையாது. ஆனா ஐயாவுக்கு தெரியாது இது அவங்களுக்கு வைக்கிற ஆப்பு இல்ல, ஐயா அவருக்கே வச்சுக்கிற ஆப்புன்ட்டு. பார்த்துருவோமா? மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் கூத்தடி கோபி. ஆளுநரை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த RSS நம்ம ஊருக்குள்ள பண்ற வேலைகள், நம்ம ஊருன்னு இல்லை, ஜென்ரலாகவே அவங்க எல்லா இடத்துலையும் டார்கெட் பண்றது ஸ்டூடெண்ட்ஸு தான். பெரியார், ஏன்னா அந்த தாண்டி வெளில போயிட்டானாங்களே இவங்க என்ன பண்றாங்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சு போயிடும். அதனால ஆரம்பத்துலேருந்தே இதை வந்து அவங்களுக்கு உள்ள வச்சு என்ன செய்யணுமோ அதை செஞ்சு வெளியில ஒரு முழு ப்ராடக்டா வெளியில வரப்ப வெறும் ஸ்டூடெண்ட்ஸா மட்டும் இல்லாம அவங்களுக்குள்ள ஒரு அந்த இதை உள்ள பொருத்தி அமைப்பாங்க இல்லையா, அதே மாதிரிதான் பண்றதுக்கான வேலைகளை எல்லா இடங்கள்லையும் இந்தியாவில் RSS ரொம்ப தீவிரமா அப்பையிலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நம்ம ஊர் ஐஐடி எடுத்துக்கோமே, ஐஐடி எல்லா இடத்துலையுமே இருக்கு. நம்ம ஊர் சென்னை ஐஐடி எடுத்தோம்னா அதோட டைரக்டர் இருக்கார்ல, அவர் ஐஐடியோட டைரக்டர். நல்லா தெரிஞ்சுங்க, இந்தியாவிலேருந்து பெரிய டெக்னாலஜிக்கலாக ப்ரொடியூஸ் ஆகி போகிற எல்லா ப்ராடக்ட்டுமே, இப்போ இவராக இருக்கட்டும், நம்ம சுந்தர் பிச்சையாக இருக்கட்டும், இல்லை மைக்ரோசாஃப்ட் இதுவாக இருக்கட்டும், யாராக வேணாலும் இருக்கட்டும், 90% ஐஐடியிலேருந்து வெளில போகிறவங்க தான். இந்தியாவோட இப்போதைக்கு இருக்க டாப் டெக்னாலஜிஸ்ட் எல்லாமே ஐஐடியில் படித்தவங்க தான். அந்த மாதிரி இடத்துல இருக்க ஒரு டைரக்டர் நல்லா தெரிஞ்சாங்க. அவர் சொன்னது, கோமியம் குடிச்சா உடம்புல எந்த ஒரு வியாதியும் அண்டாது, கோமியத்துக்கு அவ்வளோ பெரிய பவர் இருக்கு அப்படின்னு ஐஐடியோட டைரக்டர் சொன்னார். வேற எதுவும் இல்லை, ஆர்எஸ்எஸோட ப்ராடக்ட். இதே மாதிரி ஐஐடியை சேர்ந்த இன்னொரு டைரக்டர், அது கரக்புரா என்னன்னு சரியா தெரியல, அவர் சொன்னது உத்தரகாண்டுல எதுக்கு தெரியுமா நிலநடுக்கம் இதெல்லாம் அதிகமாக வருது, ஏன் வந்து இந்த நிலச்சரிவு வருது, மக்கள் ஏன் இவ்வளவு பேர் சாகுறாங்க தெரியுமா? சயின்டிஃபிக் மாடல்லாம் கிடையாது, அத்தனை பயல்களும் நான்வெஜ்ஜை போட்டு நகர்த்திக்கிட்டு இருக்காங்க, கறி திங்கிறதுனால தான் இவ்வளவு ஒரு கால கொடுமையெல்லாம் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு, ஐஐடியோட டைரக்டர் சொன்னது. இப்ப அதே வேலையத்தான் இங்க ஆர்எஸ்எஸோட அடியாளா இருக்கிற அப்படின்னு சொல்லுற ஆர்எஸ்எஸோட தீவிர ஃபாலோவரா இருக்கிற ஐயா RN Ravi இருக்கார்ல, அவரும் துணைவேந்தர்களை வச்சு எவ்வளவு தூரம் இந்த சனாதனங்களை உள்ள திணிக்க முடியுமோ துணைவேந்தர்களை வச்சு பல்கலைக்கழகங்கள்ல அந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தார். இது நாள் வரைக்கும் இருந்தார். இப்ப ஆளுநருக்கு அந்த போஸ்டை வந்து டம்மி ஆக்கிட்டாங்க, அவர் இனிமே அந்த இடத்துல உட்கார முடியாது. அந்த மசோதா நிறைவேறிச்சு இல்லையா, நிறைவேறின மசோதாவுக்கு ஆட்டோமேட்டிக்கா அவங்க ஒப்புதல் கொடுத்தோன்னே ஐயா முதல்வர் வேந்தர் ஆயிட்டாப்புல. அது அப்படியே வந்து அவர் கைக்கு போயிடுச்சு. வேந்தர் ஆனதுக்கு அப்புறம் ஐயா அந்த துணை வேந்தர்கள் இருக்காங்க இல்லைங்களா, அவங்கள கூப்பிட்டு வச்சு, சார் இது வரைக்கும் நீங்க உங்க பழைய வாழ்க்கையை பத்தி எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, இனிமே நம்ம வாழ போற அந்த புது வாழ்க்கைக்கு நான் சொல்றபடி வாழுங்க. என்னன்னா அவர் சொன்னா சித்தாந்தத்தை திணிங்கன்னு சொல்லல, இவர் எப்படி இந்த சனாதன சித்தாந்தத்தை திணிக்கிறாரோ அதே மாதிரி திராவிட சித்தாந்தத்தை உள்ள புகுத்துங்கன்னு அவர் சொல்லல. பகுத்தறிவுக்கு ஒட்டாத எதையும் தயவு செய்து உள்ள விடாதீங்க, அதை நீங்க பாடமா இல்ல ஒரு கலந்துரையாடலாக கூட நீங்க வச்சுக்காதீங்க, அது இந்த இடத்துல வேண்டாம், நம்ம பிள்ளைங்களுக்கு அது தேவை கிடையாது. அவங்களுக்கு பயன்படுற மாதிரி, வாழ்க்கைக்கு பயன்படுற மாதிரி, அவங்களோட அந்த தமிழ்நாட்டுக்கு பயன்படுற மாதிரி, ஃபியூச்சருக்கு பயன்படுற மாதிரி என்னென்ன இருக்கோ அது எல்லாத்தையும் நீங்க தாராளமா உங்க இஷ்டப்படி யாரையும் கேட்காம கூட செய்யுங்க, தப்பு இல்லை. ஆனா சம்பந்தமே இல்லாம அவங்கள போட்டு இதுக்குள்ள இழுத்து அவங்கள வளர்ற பிள்ளைகளை வளர விடாம பண்ணிடாதீங்க அப்படின்னு சொல்லி ஐயா முதல்வர் சொல்லிட்டார். இவர் என்னையா கூட்டத்தை நடத்துறது, நான் தாயா எப்பயுமே வேந்தர், கோர்ட்டு சொல்லிட்டா அது முடிஞ்சிருமா, நான் கூட்டுறேன் கூட்டத்தை, அந்த கூட்டத்துக்கு இன்னொரு ஆள் ஒருத்தரை கூட்டிட்டு வர, அதுதான் இருக்கிறதுல பெருசு. அது பெரிய, இதுக்கு முன்னாடி இதே மாதிரி வேலையை பார்த்த ஒரு நல்ல மனிதர், தமிழ்நாட்டில் எப்படி ஐயா RN Ravi இருக்காரோ கொல்கத்தால அவங்க அப்படி ஐயா தங்கர் அவர்கள் இருந்தாப்புல அதுக்கு கிடைச்ச பரிசு தான் கூடிய துணை ஜனாதிபதியா வந்து உட்கார்ந்தார். அவரை இந்த கூட்டத்துக்கு இப்ப எப்படி அங்க போய் விழுந்திருக்காங்கன்னா, நான் கூப்பிட்டா யாரும் வரப்போறது இல்லை, ஆக்சுவலி நான் வேற யாரையாவது கூப்பிடலாம் தான் இருந்தேன், ஆனா யாருமே என்னைய உள்ள விட மாட்டேன்றாங்க, உங்களையே நம்பி இருக்கிறேன், நீங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கூப்பிட்டு வச்சு அவர் தலைமையில. ஏன்னா இவரை யாரும் இப்ப நம்ப போறது கிடையாது. ஏன்னா எல்லாரும் ஒரு கன்ஃபியூஷன்ல இருக்காங்க, இவர் ஆளுநரா நம்மளை கூப்பிடுறாரா இல்ல வேந்தரா நம்மளை கூப்பிடுறாரா? வேந்தரா கூப்பிடுறாருன்னா இவர் வேந்தர் இல்லைன்னு நெத்தியில அடிச்ச மாதிரி சொல்லி அனுப்பிச்சு விட்டுருச்சு உச்ச நீதிமன்றம். நல்லா அடிச்சு அனுப்பிச்சு விட்டுருச்சு. அதெல்லாம் செல்லாது, இனிமே அந்த பக்கம் எதுவும் போயிடாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிருச்சு. இல்ல ஆளுநரா கூப்பிடுறாருன்னா ஒரு ஆளுநருக்கு துணைவேந்தர்களுக்கு என்ன சம்பந்தம்? ஜென்ரல் ஆளுநருக்கு துணைவேந்தர்களுக்கு எந்த விதமான சம்பந்தமும் இல்லை. ஆளுநரோட வேலை அரசாங்கத்தோட மட்டும்தான், இவங்களோட அவங்க டச்சில் ஒட்டு உறவுல இருக்கக்கூடாது. ஆனா அப்படி இருக்கிறப்ப எங்கிட்டு போறதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு உட்கார்ந்துருக்கார். அதனால இவரு கூப்பிட்டா வரமாட்டாங்க அப்படின்றதுனால துணை ஜனாதிபதியை நான் வந்து துணைவேந்தர்கள் மாநாட்டுக்கு சிறப்பு விருந்தினராக அழைச்சிட்டு வர்றேன். ஸோ அந்த பேரை சொல்லி தான் இங்கிட்டு ஓகே பண்றது. இந்த ப்ரொடியூசர் பேரை சொல்லி இவங்க ஹீரோவை புக் பண்றதும், ஹீரோ பேரை சொல்லி ப்ரொடக்ஷன் கம்பெனிக்கு புக் பண்றதும் இருக்கும்ல, அந்த மாதிரி வேலைகளை தான் இப்போ ஐயா ஆளுநர் ரவி பயங்கரமாக பார்த்துருக்காப்புல. இப்போ நடக்க போகுது, 25, 26 நடக்க போகுது. இந்த மாநாட்டுக்கு இப்ப யார் பேச்சை கேட்கறதுன்றது ஒரு பெரிய பிரச்சனையா இருக்குது. துணை உண்மையில சிக்கி தவிக்கிறது ஆளுநரோ ஐயா ஸ்டாலினோ ஐயா ஜெகதீப் தங்கரோ கிடையாது. இந்த மாநாட்டுக்கு ஏன்னா இவங்க எல்லாமே துணைவேந்தர்கள் மாநாடு கிடையாது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு 22 பல்கலைக்கழகங்கள் இருக்கு. அந்த 22ல 2 பல்கலைக்கழகங்களுக்கு முதல்வரே வந்து வேந்தரா இருப்பார். பேலன்ஸ் இருக்கிற அந்த 20 பல்கலைக்கழகங்களுக்கு இப்ப யாரு வேந்தர்? அதுல ஒரு 18 10 பல்கலைக்கழகங்களுக்கு கிடையவே கிடையாது, துணைவேந்தர்களே கிடையாது, துணைவேந்தர்களே கிடையாது. இருக்கிற அந்த 10 பேரை கூட்டிட்டு போயிட்டு மாநாடு நடத்துறதுக்காக ஐயா, அது என்னன்னா அவரோட பவரை அவர் தக்க வச்சுக்கிறதுக்காக. இப்ப என்ன சொல்லியிருக்கா, வாய்மொழி உத்தரவை எப்படி போயிருக்கேன்னா, போறவங்கெல்லாம் போங்க அந்த மாநாட்டுக்கு, ஆனா போனீங்கன்னா அப்படியே போயிடுங்க, அப்படியே போயிடுங்க. கடைசி நாட்கள் அந்த 3 நாட்கள்ன்ற மாதிரி உங்களுக்கு அந்த கடைசி 3 நாட்கள் அவங்களுக்குள்ள இருக்கு, அதை முடிச்சுட்டு நீங்க மாட்டுக்கு போயிடலாம். ஏன்னா துணை வேந்தர்களை நியமிக்கிற அந்த பொறுப்பை முதல்வர்கிட்ட தான் இப்போ இருக்கு, அவர் கையில கொடுத்தாச்சு. நியமிக்கிறவருக்கு அதே நேரத்தில் ஆளை வந்து தூக்குறதுக்கும் பவர் இருக்கு, யாரை வந்து பிளேஸ் பண்றதுக்கு பவர் இருக்கோ அதை ரீப்ளேஸ் பண்றதுக்கும் அவங்கள்ட்ட பவர் இருக்குது. இப்போ இந்த ஒரு கொஸ்டின், இப்போ இவரை நம்பி அங்கே போனாங்க அப்படின்னா இப்போ இருக்க அந்த துணைவேந்தர் போஸ்ட்டுக்கு அவர் கேரண்டி கொடுப்பாருன்னா ஆளுநர் பதவிக்கு அவர் கேரண்டி இல்லாம தான் திரியிறாப்புல. அங்கே உள்ள நிலைமை இப்போ அதுதான். இப்போ அங்கே அவர் போறதும் போகாததும் இப்போ யார் பேச்சை கேட்கறதுன்றதுல ஒரு பெரிய பிரச்சனை சிக்கல்ல வந்து கோத்து விட்டுருக்காப்புல ஐயா ஆளுநர். ஆளுநர் கூப்பிட்டு போகாம இருக்க முடியாது. ஏன்னா லாஸ்ட்டு மூணு இது வந்து அவங்க வந்து நடத்திட்டாங்க.
இப்ப ஆளுநர் என்ன பாயிண்ட் வைக்கிறாருன்னா, சட்ட ரீதியா என்னைய ஒண்ணு யாரும் இதுல இருந்து வந்து பின்வாங்க முடியாது அவரோட தரப்பு. ஏன் அப்படின்னா மார்ச் 8ல இங்க அந்த இது வந்து தீர்ப்பு வந்து ஆல்மோஸ்ட் வந்துருச்சு. மார்ச் 8க்கு முன்னாடியே ஐயா வந்து அந்த அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்துட்டாரு. ப்ரீ ஸ்கெட்யூல் அந்த ஈவெண்ட் இருக்கு இல்லையா, அந்த ஈவெண்ட்டை வந்து நான் வந்து பண்றேன், இது வரைக்கும் நாங்கள் பண்ணியிருக்கோம், இப்பயும் நான் பண்றேன். அது எப்படி அது கணக்காக வரும்னா, நான் வேந்தரா இருக்கிறப்பயே இந்த இதை வந்து நான் வந்து ஸ்கெடியூல் பண்ணிட்டேன், அப்பயே வந்து நான் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். அதனால நான் அப்போ கொடுத்த அந்த வாக்கை காப்பாற்றணும், துணைவேந்தர்களுக்கு நான் மாநாடு நடத்துறேன்னு சொன்ன அந்த வாக்கை காப்பாற்றணும், அதனால என்னை யாரும் எதுவும் செய்ய முடியாது. இது இப்போ வந்து ஆறு தானே, நாங்கள் அப்பயே போட்டோமே. கடைசி நேரத்தில் கல்யாணத்தில் மாப்பிள்ளை மாறிட்டாங்கன்னு பத்திரிகையில் போட்ட மாப்பிள்ளை தான் மணவரில் வந்து உட்காரணுன்ற அவசியம் கிடையாது. அப்ப யாரு கரண்டா மாப்பிள்ளையா இருக்காங்களோ அவங்க தான் பொண்ணு கழுத்துல தாலி கட்டுவாங்க. அதான முறை. நீ ஓடி போயிடுவ, நீ இல்லாத பிராடையெல்லாம் பண்ணியிருப்ப, கண்டுபிடிச்சி உன்னை போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டு போயிடும். ஒரு பேச்சுக்கு அந்த அந்த கல்யாண சுச்சுவேஷன் வச்சுங்க. அப்போ ஜெயிலில் நீ உட்கார்ந்துருக்கன்னு வச்சுக்கய்ய, என் பேர் தான் போட்டுக்க, மூத்த நேரத்துக்கு நான் தான் தாலி கட்டணும்னா ஒத்துக்குவானா பொண்ணு வீட்டுக்காரன்? யோசிச்சு பாருங்க, முடியாது இல்லை. அதே மாதிரிதான் இதுவும். நீங்க வந்து ஸ்கெடியூல் பண்ணிருக்கலாம், எல்லாம் பண்ணிருக்கலாம். ஆனா இப்ப நீங்க அங்கே அந்த பதவியிலே நீங்க இல்லையே. நீங்க யாருன்னு உங்களை உள்ள கேட்பேன். பதவியில இருக்கிற வரைக்கும் தான் உள்ள இருக்கிறவே மதிப்பு அவங்க பேச்சை கேட்பான். இல்லைன்னா நீங்க எல்லாம் அதை நம்மளா ஒதுங்கிக்கணும். அதை அதெல்லாம் முடியாது, விடாப்படியா நான் வருவேன். ஆனா அதுக்கு பாவம் தேவையில்லாம எதுக்கு அவரை கூட்டிட்டு வருவேன்னு தெரியல. உண்மையில ஐயா ஜெகதீப் தங்கரை நான் என்ன சொல்லி மயக்கனாப்லன்னு தெரியல. நீங்க தான் என்னுடைய குரு, ஆளுநருக்கெல்லாம் ஆளுநர் சொல்லி இருந்திருக்கலாம். உங்களை தாண்டி வேற யாருக்கும் இந்த இந்தியாவில் என்னைய காப்பாற்றுற தகுதியோ சக்தியோ இல்லை. என்ன சொல்லி மயக்கனாப்லன்னு தெரியல, அவரை கூட்டிட்டு வந்திருக்காரு. ஆனா இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். ஒருவேளை இல்லைன்னு வச்சுக்கலாம். ஆனா அவர் வருவாரா இல்லையான்றதை இன்னும் இது வரைக்கும் சொல்லலை. அதை ஒரு ப்ரீ ரிலீஸு கொடுத்துருக்காங்க ராஜ்பவன்லேருந்து, இந்த மாதிரி வரலாம், வராமலும் போகலாம். அதோட டீட்டெயில்ஸை நாங்கள் உங்களுக்கு நாளைக்கு சொல்கிறோம். பட் ஆனால் இன்னைக்கு என்னென்ன வேற என்ன ப்ரொசீஜர்ஸ்லாம் இருக்குது அதையெல்லாம் நாங்கள் சொல்கிறோம். என்ன பாசிபிலிட்டிஸ் இருக்குது இதை கொண்டாந்து வைக்கிறதுக்கு. அங்கே அவர் டிஸ்கஸ் பண்ணுவார்ல, ஏப்பா இவரை நம்பி போகலாமா? ஏன்னா இவர் அங்கே வந்து அவர் கண்ட்ரோலில் வந்து அவங்க இருந்தாங்கன்னா இவர் கூப்பிட்ட உடனே நான் தாவி குதிச்சு போயிருப்பேன். ஆனால் இப்போ அவர் யாரு கண்ட்ரோல்லையுமே இல்லை, அவர் வந்து தனியாக உட்காந்து பணத்திக்கிட்டு இருக்காப்புல. இவரை நம்பி நான் போகலாமா வேணாமான்னு மேலே யோசனை. அந்த யோசனைக்கு ஏற்கனவே வந்து சொல்லுவாங்க, நல்லா சொல்லுவாங்க, இதெல்லாம் தெரியாமலாம் நான் அவரை பார்க்காம உங்ககிட்ட அனுப்பிச்சு வச்சேன், நீ விவரமா என்ன பண்ணியிருக்கணும், இப்போ பார்க்க நேரம் இல்லை, இன்னொரு நாளைக்கு பார்க்கலான்னு போயிருந்திருக்கணும். போகலை. ஏற்கனவே சுப்ரீம் கோர்ட்டுக்கும் உங்களுக்கும் இடையில ஒரு பெரிய லடாய் ஓடிக்கிட்டு இருக்கு. அதுல உங்களை என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. சொல்லுவாங்கல்ல, ஆளுநராவது பரவாயில்ல, ஒரு ஸ்டேட்டு விட்டா இன்னொரு ஸ்டேட்டுக்கு போயிடலாம், துணை ஜனாதிபதியில இன்னொரு கண்ட்ரியை உருவாக்கி அவங்களை கொண்டே வைக்க முடியும். தயவு செய்து நீங்களா முடிவு பண்ணிக்கங்க. எதுவாக இருந்தாலும் இந்த சொல்லுவாங்கல்ல, நிர்வாகம் பொறுப்பாகாது, அந்த மாதிரி அவங்க அவங்களுக்கு ஒரு பதில் சொல்லுவாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு தான் சொல்லுவார். ஒருவேளை தன்கர் ஐயா நான் வரல அப்படின்ட்டாருன்னா அத்தோட முடிஞ்சு போச்சு, அத்தோட முடிஞ்சு போச்சு. அது வந்து ஆளுநர் துணை வேந்தர்கள் மாநாடா இருக்காது, ஆளுநரோட அந்த கடைசி வழி அனுப்பு விழாவா தான் இருக்கும் அது. அத்தோட அது முடிஞ்சு போச்சு. ஆனால் என்ன பண்ண போறாங்க இதுக்கு வந்து தமிழ்நாடு கவர்மெண்டோட சப்போர்ட் இல்லாம துணைவேந்தர்கள் மாநாடு நடக்காது. ஒருவேளை சரி ரைட்டு, எவ்வளவுதான் அடிக்கிறது பாவம் அந்த புள்ள, இது ஒன்னையாவது சந்தோஷமா இந்த ஜெயிச்ச மாதிரி ஒரு சுச்சுவேஷனை கிரியேட் பண்ணுவாங்க இல்ல, பாவம் பார்த்து ஒருவேளை இதுக்கு மேல இவரை அசிங்கப்படுத்தக்கூடாது, அது தமிழ்நாட்டுக்கு நல்லது இல்லை, நாம கொடுக்க வேண்டிய ஒரு மரியாதை கொடுத்து தொலைவோம், போய் தொலையட்டும் அப்படின்னு சொல்லி அதுக்கு ஏதாச்சும் அவங்க வழிவகை பண்ணா உண்டு. இல்லை பண்ணாது பத்தாது, இது வந்து எப்படி பார்த்தாலும் வந்து அடங்க போறது கிடையாது, இதை நம்ம வந்து சலிச்சு விட்டா தான் சரியா இருக்கும், ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் ஒரு எக்ஸாம்பிளா போகணும். ஏன்னா இங்க நம்ம படுற கஷ்டத்தை நம்ம எப்படியோ சமாளிச்சுக்கிறோம். இன்னும் பல ஸ்டேட்டுகள்ல இவங்க பண்ற இம்சையினால என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்காங்க. அத்தனை பேருக்கு ஒரு எக்ஸாம்பிளா இருக்கட்டும்னு ஒரு வேளை முடிவு பண்ணிட்டாங்கன்னு வைங்கள, அதுக்கப்புறம் அந்த பதவிக்கு தான் அவமானம். வேற அவருக்கு அவமானம்லாம் கிடையாது, அவரை தொடச்சிட்டு வேற எங்கேயாவது போயிடுவாப்புல, அந்த பதவிக்கு அது அவமானம். என்ன பண்ண போறாங்கன்னு பொறுத்து இருந்தா பார்க்கணும். பார்ப்போம். நன்றி.